நான் கண்ணென போற்றும் கவிதமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, கல்வி கடலில் என்னை முத்தெடுத்து முழுங்க வச்ச முத்து தமிழே என்று தமிழை போற்றியவனாக ஆரம்பம் செய்கிறேன். இந்த ஒரு நல்ல நேரத்திலே ஒரு அருமையான தலைப்பில் ஒரு பட்டிமன்றம். தலைப்பு என்னங்க? இன்றைய வாலிபர்கள் பெரிதும் கெட்டு போவதற்கு காரணம் சமுதாயமா பெற்றோர்களா? அடிச்சு இறக்கி சொல்லுவேன், பெற்றோர்கள் தானே. ஏன் தெரியுமா? புள்ளைய சின்ன வயசுலயே ஒழுங்குபடுத்தி வளர்க்கணுங்க. சின்ன வயசுலயே புள்ளங்க நம்ம புள்ள நம்ம புள்ளன்னு முட்டு போய் தான் கெட்டு கிடக்குறான். சின்ன வயசுல களிமா சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்கன்னு பார்த்தா கண்ட கண்ட பாடல்களை சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க பெற்றோர்கள். அது மட்டுமா, நம்ம மௌலாக்கெல்லாம் சொன்னாங்க, நைட்டு போதை அடிமையை கிடக்குறாங்க. நைட்டு அனுப்புனது யாருங்க? பெற்றோர் அடக்கொடக்கமும் வீட்டுல வச்சிருந்தாங்க, அவன் நைட்டு இருந்திருப்பான்ல வீட்டுல. வீட்டை விட்டு வெளியே அனுப்பி அனுப்பி அவன் போதையில அடிமையா கிடக்குறான். அது மட்டுமா, நம்மளோட இஸ்தாக் மௌலானா சொன்னாப்ல, சமுதாயம் பெற்றோர்களையும் கெடுக்குது, பிள்ளைகளையும் கெடுக்குது. சமுதாயத்துக்கு பிள்ளைகளை வளர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது, பெற்றோர்களுக்கு தான் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கணும்னு கட்டாயம். அதை இங்க குறிப்பிடுகிற. அது மட்டும் இல்ல, இப்ப இருக்க வாலிபர்கள் பெரிதும் கெட்டு போவது காதல், போதை, ஆபாசம். கரெக்ட் தானே? இதெல்லாம் காட்டினது சினிமா. இந்த சினிமாவை காட்டினது யாருங்க? சினிமாவை காட்டி தடுக்காம விட்டது யாருங்க? அவன் எப்ப சினிமா ஃபர்ஸ்ட் சினிமா பார்த்திருப்பான்? இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன அதிரடி சரவடி படம் போடும்போது பெற்றோர்களை பார்த்தது. அப்ப பெற்றோர்கள் தடுக்கல. இப்போ டிவியில பாக்குறான், தியேட்டர்ல பாக்குறான், போன்ல பாக்குறான். படத்துக்கு படத்துக்கு வேற ஹீரோயின் எதுக்கு வச்சிருக்காங்க? காதலிக்க தானே வச்சிருக்காங்க. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுது. அதை காட்டினது பெற்றோர்கள், சினிமாவை தடுக்காம விட்டது பெற்றோர்கள். அது மட்டுமா, ஒரு பையன் அப்பாட்ட கேக்குறான், அது யாருப்பா அப்படின்னு. அது சொல்றாரு, டேய் இவ்வளவு செய்யா பீடி குடிக்காருல, இவர் யாரும் தெரியாதா? ஏய் இவர் சூப்பர் ஸ்டார்ரா, இவர படத்தை பார்த்தா நான் வளர்ந்தேன் அப்படிங்கிற அப்பா. இப்படிலாம் சொன்னா புள்ள எப்படி ஒழுங்கா இருக்கும்? சூப்பர் ஸ்டார் படமா போட்டு பார்ப்போம், சூப்பர் ஸ்டார் பீடி எடுத்துட்டு எப்படியா வச்சிருக்காரு, எடுத்து இப்படி விட்டுக்கிட்டு இருக்காருங்க. இதெல்லாம் பார்த்து சமுதாயம் கெட்டு போகுது. இந்த சினிமாவை காட்டியது ஆதரிச்சது பெற்றோர்கள். ஒழுங்கா வளர்த்திருந்தா ஒழுங்கா இருந்திருப்பான்ல, அடக்க ஒடக்கமா வீட்டுல இருந்திருப்பான்ல.
விபச்சாரம் கூடி கிடக்கா. நைட்டு பிள்ளைய யாருக்கு பொம்பளை பிள்ளைய அனுப்புறது? அந்த காலம் ஒண்ணு இருந்துச்சு. வயசு வந்த பிள்ளைய வீட்டு வாசல் தாண்ட விடாம பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. இப்போ இருக்கவங்க நண்பரோட வெளியே போறேன், இரவுல போறேன்னு அனுமதிக்கிறாங்க. இப்படி எல்லாம் நடந்தா விபச்சாரம் மாதிரி தவறுகள் நடக்காம எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட தவறுகளுக்கு பெற்றோர்களே உறுதுணையா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த விபச்சாரம் சொல்றாங்களே, இங்க நியூஸ்லயே வருதா, பட்ட பகலில் விபச்சாரம், வீடு புகுந்து விபச்சாரம்னு வரதில்ல. இரவுல பண்றான், இரவுல தவறு நடக்குது. பொண்ணுங்களை இரவுல தனியா பெற்றோர்கள் அனுப்புறாங்க. பெற்றோர்கள் அனுமதிக்க போய் தான் இந்த மாதிரி தவறுகள் கூடி கிடக்கு. அது மட்டும் இல்ல, கம்பேர் பண்றாங்க பெற்றோர்கள். ஒரு விஷயத்த பண்பா சொல்ல புள்ள கேட்டுக்குவான். கம்பாரிசன். அப்பா சொல்றாரு, அவனை பாரு, அவன் அப்படி இருக்கான், அவன் அப்படி மார்க்கு, இவன் இப்படி இருக்கான், இப்படி கம்பாரிசன் பண்ணி புள்ளைய அப்படியே ப்ரெஷர் ஆக்கிடுறாங்க. அவன் அவன் சைட்ல கலாய்க்கிறான் அப்பாவை. என்ன தெரியுமா, ஐயோ உன்னையும் என் ஃப்ரெண்டோட அப்பாவையும் பாரியா, என் ஃப்ரெண்ட் அப்பாவோட ஹேர் ஸ்டைல பாரு, தலை அஜித் மாதிரி ஸ்டைலா இருக்காரு, உன்ன பாரியா சொட்ட வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்றான். இப்படி வந்து பெற்றோர்களை எடுத்து பேசுற அளவுக்கு பெற்றோர்கள் ஆக்கி விட்டுருக்காங்க. ஒரு புள்ள முத முதல்ல கண்ணை திறந்தானே பெற்றோர்களை தான் பார்க்கும், சமுதாயத்தை பார்க்காது. இப்படி ஒண்ணு சொல்லுவாங்க, புலி 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுமா. அப்ப ஒரு பீடி அடிச்சா புள்ள 2 பீடி அடிச்சா அப்பா மூஞ்சில விடுங்க. அப்பா வீட்டுல இருப்பாரு, போன் அடிக்கும், சார் எங்க சார் வரல இன்னைக்கு வேலைக்கு வரலையே சார் அப்படின்னு நான் சொல்லுவோம். அப்பா கூலா சொல்லுவாப்ல, சொந்தக்காரர் இறந்துட்டாரு அப்படின்னு போய் சொல்லுவாரு. இத பார்த்து இது நல்லா இருக்கு அப்படின்னு பையன் ஸ்கூலுக்கு 2 நாள் 3 நாள் லீவை போட்டு போவான். போட்டு போயிட்டு மிஸ் கேட்பாங்க, ஏன்டா அவனை லீவு அப்படின்னா அப்பா இறந்துட்டாருன்னு போய் சொல்லுவாங்க. இந்த இடத்துல பொய்ய ஆரம்பிச்சு விட்டதே பெற்றோர்கள். அது மட்டுமா, பணம் வேணும்னா போயிட்டு அம்மாட்ட கேட்பான். அம்மா என்ன சொல்றாரு, அப்பாவுக்கு தெரியாம அப்பா பாக்கெட்ல எடுத்து கொடுப்பாங்க. பாப்பான். அடுத்த அம்மாட்ட கேட்பான், பாக்கெட்ல கைய விடுவான், அப்பா பாக்கெட்ல பீரோல கைய விடுவான். இப்படி திருட்ட ஆரம்பிக்குதுங்க. அதோட முடிஞ்சிருக்காங்க. இப்ப இருக்க பெற்றோர்கள் தான் கொஞ்சம் மாடர்ன் பெற்றோர்களாச்சு. பிள்ளைங்க கஷ்டமே கொடுக்காம வளர்க்கணும். எப்படி கஷ்டமே கொடுக்காம வளர்ப்பாங்க? நான் தான் கஷ்டப்பட்டேன், நீயாவது நல்லா இருப்பா, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. இப்படி ஆரம்பிச்சுதான் பைக்கு கேட்டோன்னே வாங்கி கொடுத்துட்றாங்க. கேடிஎம் ஆரம்பிச்சு கபூர்ல போய் முடியுது. காரணம் பெற்றோர்கள். சரியா அடிச்சு தொட்டையான அடிச்சு உட்கார வச்சிருந்தானா அவன் இப்படி கேட்டிருப்பானா? கேட்டிருக்க மாட்டான். பெற்றோர்கள் விட்டு விட்டுதான் இப்படி பிள்ளைகள் கெட்டு போய் கிடக்குறாங்க. அது மட்டும் இல்ல, கஷ்டத்தை காட்டாம வளர்த்து வளர்த்துதான் இப்படி கஷ்டத்தை காட்டாம அவன் அப்பா என்ன வேலை செய்யறான், எப்படி கஷ்டப்படுறாங்கிறது பிள்ளைக்கு தெரியாம இலகுவா வளர்க்குறாங்க. ஆமா, இப்படி வளர்ந்த பையன் எப்படிங்க பொறுப்பா இருப்பான்? பையன் பொறுப்பு இல்லாம இருக்கிறது காரணமே பெற்றோர்கள் தாங்க. அது மட்டும் இல்ல, இதுல வேற ஹாய் உறவுகளே நிறைய பேருக்கு தெரியும். ஹாய் உறவுகளே இவர்கள் செய்யறதுன்னா டான்ஸ் ஆடி வீடியோ போடுவாங்க. ரெண்டு பேரும் மீன்ஸ் டான்ஸ் ஆடி வீடியோ போடுவாங்க. இதை கேட்டு வந்தா இஸ்லாமே எங்களுக்கு தடையா இருக்கு, பெற்றோர்கள் தான் இந்த சப்போர்ட்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் சொன்னா பெற்றோர்கள் வளர்ப்பு எப்படி இருக்குன்னு சற்று சிந்திக்க வேணும். அதுவே ஒருத்தன் தப்பு செய்யறான், அதை போய் கேட்டா, டேய் ஏன்டா இப்படி எல்லாம் தப்பு செய்யறேன்னு கேட்டா, டேய் எங்க அப்பா யாரு தெரியுமா கேக்குற வார்த்தை, எங்க அப்பா யாரு தெரியுமா, இப்படி எல்லாம் பிள்ளைய வளர்த்தா அவன் தவறு செய்ய துணிஞ்சுதான் இருப்பான். அது மட்டும் இல்ல, இறுதியாக சமுதாயம் நல்லதை சொல்லும், உள்ளதை சொல்லும், உண்மையை சொல்லும், உறக்க சொல்லும், ஜாதி மத வேணான்னு சொல்லும், சிறுவர்களை வேலைக்கு அனுப்பாதன்னு சொல்லும், சைல்டு மேரேஜ் வேணான்னு சொல்லும், கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும்னு சமுதாயம் சொல்லும், உனக்கு பல தடை வந்து அதை உடைச்சிட்டு வான்னு சமுதாயம் தாங்க சொல்லும். கடைசியா நாங்க பெற்றோர்கள் பிள்ளைய வளங்க, அப்பதான் இந்த சமூகம் நல்லா இருக்கும்னு சொல்லி எங்கள் உரையை முடித்துக் கொள்கிறேன். இறுதியாக எங்கள் அணிக்கு வலு சேர்க்கும் விதமாக எங்கள் நண்பர் சித்திகாஸ் அவர்கள் ரெடியாக இருக்கிறார்கள். கடைசியாக பேசுவதற்கு அவருக்கு வழிவிட்டவராக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.